மேலதிக வகுப்பு ஆசிரியர் உப்புல் சாந்த சன்னஸ்கல போலீசாரால் கைது. அரச வருமானம் தொடர்பில் நெருக்கடி நிலை, பணத்தை அச்சிட முடியாத நிலையில் இலங்கை. நல்லூர் ஆலய சூழல் துப்பாக்கி சூடு நடத்தி விளையாடும் திடல் இல்லை, நீதிபதி இளஞ்செழியன் விசனம். முன்னாள் மேலதிக வகுப்பு ஆசிரியரான உப்புல் சாந்த சன்னஸ்கல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கந்தானை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பத்து லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்தமை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நுவான் பிரதீப் எனும் நபர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். உப்புல் சாந்த சன்னஸ்கலவின் வங்கிக் கணக்கு இலக்கத்துக்கு தான் பத்து லட்சம் ரூபாவை வைப்பிட்டதாகவும் குறித்த பணம் தனக்கு திருப்பி தரப்படவில்லை என்றும் அவர் யூடியூப் சேனல் ஒன்றின் நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து கந்தானை போலீஸ் நிலையத்தில் சம்பவம் தொடர்பில் அவர் முறைப்பாடு ஒன்றையும் மேற்கொண்டிருந்தார். அதன் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் சன்னஸ்கல இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் வாகன திணைக்களத்தில் குவிந்துள்ள அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நமது நாட்டில் அரச வருமானம் குறித்து பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. சுதந்திரத்திற்கு பிறகு அரசாங்கத்தை அன்றாடம் நடத்த தேவையான பணத்தை சேகரிக்க முடியவில்லை. எந்த காரணத்தை கொண்டும் பணத்தை அச்சிட முடியாது எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அரச நிறுவனங்களுக்கு பெரும் பணத்தை மீதப்படுத்துகிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை பதிவு செய்தல் மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதே இந்த நிறுவனத்தின் பிரதான வருமான ஆதாரமாகும். இதற்கு சுங்க மற்றும் கலால் துறையினரும் பெரும் பங்காற்றி வருகின்றனர். அவ்வாறு செயற்பட்டால் மாத்திரமே இந்த நிறுவனங்களில் இடம்பெறும் திருட்டு மோசடிகள் மறையும். ஆனால் கடத்தல்காரர்களும் சில அதிகாரிகளும் இதை அனுமதிப்பதில்லை. இந்த நிறுவனங்கள் வருமானம் ஈட்டும் பிரதான நிறுவனங்கள். எதிர்காலத்தில் மோட்டார் வாகனங்களை பதிவு செய்யும் போது இலக்கத்தகடு வழங்கும் முறையும் மாற்றப்படும் என்று கூறியுள்ளார். நமது நாட்டில் அரச வருமானம் குறித்து பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. சுதந்திரத்துக்கு பிறகு அரசாங்கத்தை அன்றாடம் நடத்த தேவையான பணத்தை சேகரிக்க முடியவில்லை. எந்த காரணத்தை கொண்டும் பணத்தை அச்சிட முடியாது. கடன் மறுசீரமைப்பு செயல்முறை இன்னும் முடிவடையவில்லை. இந்த நாட்டை யார் ஆட்சி செய்தாலும் வெளிநாட்டு கடனை செலுத்தும் சட்டம் இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் ஆலய சூழல் துப்பாக்கி சூடு நடத்தி விளையாடும் திடலில்லை என நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணை இன்று யாழ் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி டி எஸ் சூசைதாசன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது.